காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஒரத்தூர் நீர்த்தேக்க பணிகள் கடந்த நான்கு ஆண்டுகளாக முடங்கி கிடப்பதால் விவசாயிகள் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். அவர்களின் இன்னல்களை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை அடுத்த ஒரத்தூர் அருகே அடையாறு கால்வாயின் கிளை கால்வாய் துவங்குகிறது. விவசாயத்தையும் சென்னையின் எதிர்கால குடிநீர் தேவையையும் கருதி ஒரு டிஎம்சி கொள்ளளவு நீரை தேக்கி வைக்கும் நோக்கோடு இந்த கால்வாயிடையே உள்ள ஒரத்தூர் மற்றும் ஆரம்பாக்கம் ஏரிகளை இணைத்து ஐம்பத்து ஐந்து புள்ளி எட்டு ஐந்து கோடி ரூபாயில் புதிய நீர்த்தேக்கம் அமைக்கும் பணி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அதிமுக ஆட்சியில் துவங்கப்பட்டது. இந்த நீர்த்தேக்கத்திற்காக அடையாறு கிளை கால்வாய் குறுக்கே ஐந்து கண் மதகு அமைத்து அங்கிருந்து ஆரம்பாக்கம் ஏரி வரை கரை அமைக்கப்பட்டது. இதேபோல் ஏரி மதகிலிருந்து ஒரத்தூர் ஏரி வரை நானூற்று இருபது மீட்டருக்கு கரை அமைக்கும் பணிக்கு தேவையான எண்பத்து நான்கு ஏக்கர் பட்டா நிலம் இன்னும் கையகப்படுத்தப்படாமல் உள்ளது. இதனால் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு துவக்கப்பட்ட நீர்த்தேக்கம் அமைக்கும் பணிகள் எண்பது விழுக்காடு நிறைவடைந்தும் குறிப்பிட்ட நானூற்று இருபது மீட்டருக்கு கரை அமைக்க முடியாமல் இருப்பதால் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மழை காலத்தில் நீர்த்தேக்கத்திற்கு வரும் தண்ணீர் அந்த இடத்தின் வழியாக வெளியேறி விவசாய நிலத்தில் புகுந்து சேதத்தை ஏற்படுத்துகின்றது. தண்ணீர் வெளியேறுவதை தடுக்க நீர்த்தேக்கத்தின் உட்புறம் தற்காலிக கரை அமைக்கப்பட்டாலும் நீர்த்தேக்கத்திற்கு வரும் அதிகப்படியான தண்ணீரை தேக்க முடியாமல் ஆண்டுதோறும் மழை காலத்தில் உடைப்பு ஏற்படுகிறது. நீர்த்தேக்கம் அமைவதற்கு முன் ஒரத்தூர் ஆரம்பாக்கத்தில் அறுநூறு ஏக்கர் விவசாய நிலத்தில் ஆண்டுக்கு இருபோகம் விவசாயம் நடந்து வந்தது. ஆனால் தற்போது ஒரு போகம் கூட முழுமையாக விவசாயம் செய்ய முடியாமல் நிலங்கள் தரிசாக மாறுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் விவசாயிகள்.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். இந்த பகுதியில் வெளியேறக்கூடிய உபரி நீரானது விவசாய நிலத்திற்கு பயன்படாமல் வீணாக கடலில் சென்று கலக்கின்றது. இவற்றை விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு ஒரத்தூர் சார்பாகவும் குன்றத்தூர் ஒன்றியத்தின் சார்பாகவும் பலமுறை கோரிக்கை வைத்திருந்தும் கூட இந்த அரசானது ஐந்து ஆண்டு காலமாக இந்த தடுப்பணையை இன்னும் நிறைவேற்றாமல் தாமதப்படுத்துகின்றது. அரசு இதை கவனத்தில் எடுத்து விரைந்து இந்த தடுப்பணையின் பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரத்தூரின் சார்பாகவும் குன்றத்தூர் ஒன்றியத்தின் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
தடுப்பான்ல இருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு ஏக்கர் கிட்ட கழனிங்க இருக்குது. அதுவும் பாதிப்படையுது. இதை விரைவாக அதை முடிச்சு தரணும். அது இல்லாமல் வந்து தனி தனிப்பட்ட நபருடைய கழனிங்கள்லாம் வேறு இருக்குது. அதுக்கான இழப்பீடம் வந்து தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரையுமே வந்து அதுக்கான பணிகளும் எதுவும் செய்யலை. அதையும் வந்து விரைவாக அதை முடிச்சுட்டு இந்த தடுப்பணை வந்து எங்களுக்கு வந்து முடிச்சு தர மாதிரி கேட்டுக்கிறோம்.
ஒவ்வொரு ஆண்டும் இது தொடர்கதையாக இருப்பதால் விவசாயம் செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். இது குறித்து நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் விசாரிக்கையில் தனிநபர் ஒருவர் நிலம் வழங்குவது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதால் நிலம் கையகப்படுத்தும் பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் வழக்கு முடிந்ததும் மாற்று நிலம் வழங்கி நீர்த்தேக்க கட்டுமான பணி விரைந்து முடிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். எனவே தமிழ்நாடு அரசு விவசாயிகளின் அவல நிலையை கருத்தில் கொண்டு ஒரத்தூர் நீர்த்தேக்க பணிகளை மழைக்காலம் வருவதற்குள் விரைவுபடுத்தி செயல்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள். சத்தியம் தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் மனோகரனுடன் செய்திக்குழு.